Akilam news நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைக்குழிகள் மழைநீர் தேங்கி நிற்பதால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை அடுத்த ஆண்டு முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அங்கு இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றில் 239 எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியிடமிருந்து பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்திருந்தார். இந்நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பின்னர் அக்டோபர் 15ஆம் தேதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கணேமுல்ல கொலைக்கு பின்னால் 5 பேர் செயற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் இலங்கை 1.2 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் வெளிநாட்டுத்துறை செயல்திறன் அறிக்கையின்படி செப்டம்பர் மாதத்தில் மட்டும் வாகன இறக்குமதியானது 286 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த அரசாங்க காலங்களில் மருத்துவ செலவுகளுக்கு கடன் பெற்றுக்கொண்ட முன்னாள் அமைச்சர் மற்றும் பிரதமர் ஆகியோர் இதுவரையில் அதனை செலுத்தவில்லை என்று தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் கணக்காய்வாளர் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் 56 பேருக்கு 13 கோடிக்கு மேல் மருத்துவ செலவுகளுக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையில் இவ்வாறு நிதி பெறப்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை நேரத்தை மேலும் அரை மணி நேரம் நீடிக்கும் முடிவை தொழிற்சங்கங்கள் உட்பட தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடிய பின்னரே எடுக்கப்பட்டதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
மாற்றங்களை செய்யும் போது வெவ்வேறு கருத்துக்கள் வெளியிடப்படுவது சாதாரணமானது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எந்தவொரு ஆய்வையும் நடத்தாமல் பாடசாலை நேரத்தை நீடிப்பதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாகவும் அதிபர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய அதிவேக வீதி திட்டத்தின் கட்டுமான பணிகள் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதியில் வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கடவத்தை பண்டாரவத்தை பகுதியில் கொழும்பு கண்டி பிரதான வீதியூடாக இரண்டு கட்டங்களில் 2025 நவம்பர் மாதம் 1ஆம் திகதி முதல் 2026 ஜனவரி மாதம் 31ஆம் திகதி வரையில் பாலம் அமைக்கும் பணிகள் இடம்பெறவுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி முதல் கட்டமாக கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் வீதியின் இரு மரங்குகளை கொண்ட வீதியில் ஒரு மரங்கு மூடப்படும். பின்னர் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி செல்கின்ற அந்த பக்கத்திலும் ஒரு மரங்கு மூடப்பட உள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் நேற்று காலை கைது செய்யப்பட்ட இரண்டு முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகளை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டு வெவ்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் முன்னாள் பொது முகாமையாளர் சுமதிபால மகாநாம அபே விக்ரமவும் அரசு பொறியியல் கூட்டு தாபனத்தின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரான சரத் சந்திர குணரத்ன ஜெயதிலகவும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களில் பிணையில் செல்வதற்கு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை சுற்றி வளைக்க முற்பட்ட போலீஸ் விசேட அதிரடிப்படையினரை தாக்கிய குற்றச்சாட்டில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருங்காலிக்காட்டில் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்தனர். இதன்போது போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோட முற்பட்ட 7 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான 2 போலீஸ் விசேட அதிரடிப்படை வீரர்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரத்திலிருந்து மன்னாருக்கு படகு மூலம் தப்பிச் சென்ற இலங்கையின் தொழிலதிபர் உட்பட 4 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் பகுதியைச் சேர்ந்த 34 வயதான இந்த தொழிலதிபர் முன்னதாக தனக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகளை தவிர்ப்பதற்காக படகு மூலம் ராமேஸ்வரத்திற்கு தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் தனது குடும்பத்துடன் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கையில் தமக்கு எதிரான சட்ட விசாரணை முடிவடைந்து குற்றச்சாட்டுகளிலிருந்து தாம் விடுவிக்கப்பட இருந்த நிலையில் அவர் இலங்கைக்கு திரும்ப முடிவு செய்து படகு மூலம் மன்னாருக்கு திரும்பும் போதே இலங்கையின் கடற்படையினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
கித்துல்கல வீதியில் 39வது கிலோமீட்டர் தூணருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கார் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேரெதிரே மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் பலத்த காயமடைந்த நிலையில் தெலிகம வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கித்துல்கல பகுதியைச் சேர்ந்த 44 வயதானவரை இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மகியங்கனையில் போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கந்தேகெட்டிய போலீஸ் நிலையத்தில் காவலில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு கந்தேகெட்டிய பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட 2 பிடியாணைகளின் பேரில் கைது செய்யப்பட்ட 44 வயது சந்தேக நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2028ஆம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையை முற்றிலுமாக நிறுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இதன்படி இறக்குமதியை இலங்கையிலேயே உற்பத்திகளை அதிகரித்து தடுப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கம்பளை பெல்வுட் அழகியல் கல்வி நிறுவனத்தில் உயிரிழந்த கிளிநொச்சி மாணவியின் மரணம் தொடர்பாக கலகா போலீசார் முறையான விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். கிளிநொச்சி மாணவியின் உடல் சனிக்கிழமை மாலை விடுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதுடன் கொழும்பில் நடைபெற்ற ஒரு தேர்வுக்கு வந்த பின்னர் அவர் கிருஷ்ணபுரத்தில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு சென்று விடுதிக்கு திரும்பியதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மாணவி தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்றே போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு தலைமையக காவல்துறை பிரிவில் உள்ள கருவப்பங்கேணி மற்றும் திருப்பெருந்துறை பகுதிகளில் போதைப்பொருள் மற்றும் கசிப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களின் வீடுகளை முற்றுகையிட்ட காவல்துறையினர் பிரபல போதைப்பொருள் வியாபாரி ஒருவரை 5 கிராம் 650 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடனும் 24 போத்தல் கசிப்புடன் மற்றொருவர் உட்பட இருவரை நேற்று முன்தினம் இரவு கைது செய்துள்ளதாக காவல் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்துள்ளார். 21 மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பெறுமதி கொண்ட குஸ் போதைப் பொருளுடன் இலங்கை பிரஜையொருவரை சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து இந்தியாவின் சென்னை வழியாக நாட்டிற்கு வந்துள்ள நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து 2.7 கிலோகிராம் குஸ் போதைப் பொருளை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.